அன்பு நான் பிராமின் உள்ளங்களே, இன்றைய தினம் மார்கழி அருத்ர தரிசனம், திருவாதிரை தரிசனம். நடராஜ பெருமானுக்கு உலகெங்கிலும் மிகவும் சிறப்பான வழிபாடுகள், அபிஷேக ஆராதனைகள். நேற்றைய தினம் தேர் திருவிழா, இன்றைய தினம் தரிசனம், இவெல்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. எனக்கு இன்றைய தினம் மிகவும் முக்கியமான தினம். என்ன என்றால், இது வெறும் ஒரு சம்பிரதாயமாக நடைபெறுகிற ஒரு நடராஜருடைய திருவிழாவாக மாத்திரம் இல்லாமல், என்னுடைய வாழ்க்கையிலே இன்றைய தினம் நடராஜ பெருமான் தான் உயிரோடு வாழ்கின்ற கடவுள், உயிருள்ள கடவுள் என்பதும், சரஸ்வதி தேவி, இயேசு பிரான், முருகப்பெருமான் இவர்கள் எல்லோரும் எனக்கு தங்கள் தங்களுடைய ஆசி ஆசீர்வாதத்தை, திருவிளையாடலை நிகழ்த்தி எனக்கு நிரூபித்து காட்டிய ஒரு மிகவும் அற்புதமான ஒரு நாள். நினைவு நான் நினைவில் கொள்ள வேண்டிய அற்புதமான ஒரு நாள். உங்களுக்கு தெரிந்தது தான், இது பல முறை சொல்லி இருக்கிறேன். அந்த நடராஜர் அபிஷேக கைங்கரியம் குருநாதர் கட்டிய வெளிச்ச கோயிலிலே அதை வெறுமனே சென்று மாத்திரம் வணங்கிவிட்டு வந்து கொண்டிருந்தேன். பிறகு குருநாதர் நினைத்தார், வெறுமனே வந்து செல்லுகிறார், ஏதாவது செய்யலாமே என்பது போல நினைத்தவுடன், குரு நினைப்பது சீடனுக்கு தெரியும், சீடன் நினைப்பது குருவிற்கு தெரியும். அதனால் நானும் மானசீகமாக, சாமி இப்படி வெறுமனே நான் வந்து போய் கொண்டிருந்தால் மாத்திரம்தான் தொடர்ந்து என்னால் வர முடியும், ஏதாவது செய்ய ஆரம்பித்தால் அது வளர்ச்சி அடைந்தால் உடனே நான் வருவதை கெடுத்து விடுவார்கள் பிராமணர்கள். அவரை சுற்றியிருந்த பிராமணர்களை பற்றி எனக்கு தெரியும், அதனால் அப்படி சொன்னேன். இருந்தாலும் கு குருநாதருக்கு அந்த அளவிற்கு அவர்கள் கெட்டவர்கள் இல்லை என்பது ஒரு ஒரு நம்பிக்கை இருந்தது, அதுவும் எனக்கு தெரியும். அதனால் மிக லேசாக மாத்திரம் அதை சொன்னேன், மானசீகமாக சொன்னேன். இருந்தாலும் நீங்கள் குரு இப்படி எண்ணிவிட்டதனால் நான் இனிமேல் என்னால் முடிந்த கைங்கரியங்களை நடராஜர் செய்கிறேன் என்று அப்படித்தான் இங்கிருந்து மெது மெதுவாக அதை எல்லாம் செய்ய ஆரம்பித்தோம். முன்றே முந்தைய நாளே சென்று விடுவோம்.
எங்களால் முடிந்த அலங்காரங்கள், கோயிலை தோரணங்கள்லாம் கட்டி வாழை மரம் கட்டி செய்வோம். மறுநாள் அபிஷேகத்திற்குரிய பொருள்களை எல்லாம் கொடுத்து அபிஷேகம் செய்தவுடன் அந்த அங்கு அதற்கு வருகிற மக்களுக்கு எங்களால் முடிந்த அன்னதானம் அங்கேயே சமைத்து அன்னதானம் செய்வோம். மிகவும் நன்றாக இருந்தது. சாமிகள் மிகவும் பாராட்டினார்கள், நன்றாக செய்கிறீர்கள் என்றெல்லாம். ஆனாலும் நம்ம அன்பர்களிடம் நான் சொல்லிவிட்டேன். ஏன்னா பிராமணர்களை பற்றி எனக்கு தெரியும், தெரியப்படுத்தியது குருநாதர் தான். இருப்பினும் அவர் அந்த அளவிற்கு கெட்டவர்கள் இல்லை என்ற ஒரு எண்ணம் எல்லோருக்கும் இருப்பதை போல அவருக்கும் இருந்தது. ஆனால் அது எனக்கு முப்பது வருடங்கள் பார்த்திருப்பதனால் நான் சொல்லிவிட்டேன், இது பிக்கப் ஆகிடுச்சு, இதுக்கப்புறம் பிராமணர்கள் கெடுத்து விடுவாங்க. ஏன்னா என்னுடைய வாழ்நாள் சிறு வயது முதலேயே பள்ளி பருவம், கல்லூரி பருவம் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு வந்திருக்கிறேன். ஆவரேஜ் நான் பிராமின்ஸ், சராசரியாக சாதாரணமாக இருக்கிற நான் பிராமின்ஸை அவங்க ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறதில்லை. ஏன்னா அவங்க அவங்க வந்து அவங்களுக்கு இம்மெட்டீரியல். அந்த பிரைட் நான் பிராமின்ஸ் யாராவது தலை தூக்கும்போது அது எப்படியாவது தட்டி விடுவார்கள் அவர்கள். அங்கு தான் அவர்களுடைய அந்த யுக்தி, மூளை பலம் ஏதோ சொல்லுகிறார்களோ அது வேலை செய்யும். ஏனென்றால் ஒரு பிரைட் நான் பிராமின் தலை தூக்குனா அவனை அவனை கொண்டு ஒரு கோடி நான் பிராமின் முன்னேறி விடுவார்கள். அதுதான் அவர்களுடைய சூழ்ச்சி. அதனால் இப்போது அந்த பிரைட் நான் பிராமின் ஒருவனாக இருப்பான். அந்த ஒருவனை தட்டினா மீதி சாதாரண நான் பிராமின் ரொம்ப சண்டைக்கெலாம் வரமாட்டாங்க. ஏன்னா நம்மளும் ஒன்றும் செய்யலையே, அதுக்காக எல்லா பிராமணனும் குற்றம் சொல்லக்கூடாது. இந்த மாதிரியான கொள்கையெல்லாம் வச்சுருப்பாங்க. அது ரொம்ப பயங்கரமான ஒரு டாக்டிக்கல் கேம் அது. அதனால் எனக்கு தெரியும், பிக்கப் ஆகிடுச்சு சொல்லிவிட்டு இது கெடுத்துடுவாங்கன்னு சொல்லிட்டு நான் சொல்லுது இப்போ நான் சொன்னதை போலவே அதை கெடுத்து விட்டார்கள். செய்யக்கூடாது என்று. இன்னும் அது ஏதோ காரணம், அது பெரிய கதையாக சொல்ல விரும்பல, அதெல்லாம் நிறைய ஏற்கனவே சொல்லிவிட்டேன். நான் எதிர்பார்த்தது தான் என்றாலும் கூட அது எனக்கு மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்தியது. அதனால் நான் ஒரு மூன்று மாத காலம் மௌனமாக யாரிடம் பேசாமல் யாரும் சந்திக்காமல் இங்கு இருந்தேன். அப்பொழுதுதான் ஒவ்வொருவராக எனக்கே தெரியாது இது இவ்வளோ பெரிய இஷ்யூவாக, கடவுள் உலகத்திற்கு இது பெரிய இஷ்யூவாகலாம் எனக்கு தெரியாது. நான் ஏதோ ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தோம்னு சொல்லிட்டு சரி இது நம்ம சமாதி ஆயிடலானே நினைத்து கொண்டு, ஏன்னா நிறைய கடவுள் அனுபவம் வந்து விட்டது, இறை அனுபவம்லாம் பெற்று ஆக்கிவிட்டது, பிறந்த பயன் எல்லாம் அடைஞ்சாகிவிட்டது. நம்ம இந்த கபால மோட்சத்துக்கு முயற்சி செஞ்சோம். கபாலத்தினுடைய உயிரை பிரித்து கொண்டு சமாதி அடைந்திடலாம் அப்படின்னு கூட பயிர் முயற்சிலாம் செய்தேன். அது பல வகுப்பில் சொல்லியிருக்கிறேன். முருகப்பெருமான் அது வந்து எனக்கு ஒரு அரை மணி நேரம் விளக்கம் சொல்லு, இப்படி செய்யக்கூடாது, செய்ய வேண்டிய பணி நிறைய இருக்கிறது. ஏன்னா சாப்பிடுவேன், ப்ரேயர் ஃபார்மாலிட்டி ஒரு ப்ரேயர் பண்ணுவேன், சாப்பிடுவேன், அப்படியே படுத்துன்னா அதே எண்ணத்துலேயே இருப்பேன். அதெல்லாம் இல்லை, ரிலாக்ஸ் பண்ணு, இப்படியே இருந்தால் நீ மேல் உலகம் வந்துடுவ அப்படின்னு சொல்லி அவரு எல்லாம் சொன்னார்.
இதை சொல்லியிருக்கிறேன். அந்த விழியத்துக்கு ஒரு பாப்பனை கிண்டல் அடிக்கிறான். ஒரு கூட்டம் முருகர், அதாவது அவனுக்கு எப்படின்னா அவங்களுடைய அநியாயத்தை பேசவே மாட்டாங்க. அந்த சைடே ஏன் அதை கெடுத்தாங்க, என்னதான் இருந்தாலும் பிராமணர்கள் கெடுத்துடக்கூடாதுன்னு ஒருத்தன் கூட அப்படி பதிவு போடல. நம்ம சொன்னதை அது எப்படி அடிக்கலாம், ஒரு ஆர்கியூமெண்ட் மூலமாக அதை அடிக்கிறது, ஆர்கியூமெண்ட் மூலமாக அடிக்கிறது இப்படியே தான் இருக்கிறானுங்க தவிர, அதனால் ரொம்ப கடுமையான ஒரு இனம் அது. கொடு அதாவது கெடுதி செய்கிற பிராமண ஒரு பக்கம்னா அந்த கெடுதியை தாங்கி பிடிக்கிற பிராமண கூட்டம், சராசரி பிராமண கூட்டம். அதனால் இது வந்து ஒரு கைகோர்த்து கொண்டு செய்கிற ஒரு கொடிய செயல் கடவுள் துறையில் அதுவும். அதுக்கு பிறகு நான் அதனால் இந்த அதனால தான் இந்த பதிவுகளை இப்போலாம் ரொம்ப போடுறதில்லை. எதுக்கு இவனுங்க கையில் எல்லாத்துலேயும் வாயை போட்டு தொழுப்புறானுங்க அவனுங்க. அதனால தான் அந்த தீர்மானத்துக்கு வந்து பிராமணர்களை திருத்தவே முடியாது. ஆனால் நம்முடைய மக்களை எச்சரிக்கைப்படுத்தணும் இல்லையா? இவங்க போய் போய் தூக்கி தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறது சாதாரண ரொம்ப சீப்பானவங்க, சீப்பான ஆர்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துன்னு வந்து வைக்கிறது. இதனால் அருளாளர்கள் என்பவர்கள் ரொம்ப எண்ணிக்கையில் ரொம்ப அரிதாக இருப்பார்கள். அவங்களுக்கு ரொம்ப தொல்லை எப்படின்னா இந்த பிராமண கூட்டத்தை தாங்கி பிடிக்கிற அந்த நான் பிராமின் கூட்டம். அவங்களுக்கு ஒரு விஷயமே கிடையாது. அவங்க கடவுளோ கடவுளர்களோ இறை ஞானமோ இறை அனுபூதியோ சித்தோ பக்தியோ ஞானமோ ஒன்றுமே கிடையாது, யோகமோ எதுவுமே அவங்களுக்கு கிடையாது. அந்த குரூப் எக்கச்சக்கமாக இருக்கவே அதை வளைச்சி போட்டுன்னு வெறுமனே அவன் போவான் ஒரு கோயிலில் அப்படியே ஒரு சின்ன இது பண்ணிக்கோ, அப்படியே ஒரு இது பண்ணிக்கோ, அது பண்ணிக்கோ, ரொம்ப மேலோட்டமான ஆன்மீகம் தான் எல்லாருக்கிட்டையும் பரப்பி இருப்பான். அதை அவ்வளோ போதும் அவனுக்கு. அவனுக்கு வருமானம் வரக்கூடிய தரக்கூடிய கூட்டமாக உருவாக்கி வச்சிருப்பான், அவ்வளோதான். ஆழ்ந்த உண்மைகள் அவன் கிட்ட கையில் போய் சேரவே சேராது. நான் பிராமின் கையில் இவனும் கையில் இருந்தாலும் அது பிரயோஜனம் கிடையாது. பிரம்மேந்திரர் இருந்தார், எத்தனை பிராமணன் தேறினான் கையில் தான், அவன் கையில் தான் இருந்தார். எத்தனை பிராமணன் தேறினா தேரவும் மாட்டானுங்க. அது ஒரு மாதிரி அதை பற்றி நம்ம ரொம்ப அதிகமாக போயிட போகிறோம். ஆனால் இன்றைய தினம் அதற்கு பிறகு நான் வருந்தி இருப்பதை பார்த்து தான் சரஸ்வதி தேவி, மகா சரஸ்வதி மேற்கு பக்கத்திலே அந்த ஆகாயத்திலே தோன்றி கோபமாக இருந்தார்கள். ஏனென்று கேட்பேன் நானே என்று எனக்கு கையில் அடித்து இந்த விண்ண விண்ணில் அதை சொன்னார்கள். அப்போ தான் எனக்கு டே டே இது ரொம்ப பெரிய சீரியஸான விஷயமா போயின்னு இருக்கும் போது அதான் சரஸ்வதி தேவிக்கு கோபம் வந்து நான் கேட்பேன் ஏன்னு யாருமே கேட்க மாட்டாங்க இல்லையா? ஒரு நான் பிராமினுக்கு, அதுவும் நான் பிராமண அடியாருக்கு உங்களுக்கு வந்து எதனா சப்பரம்னா அந்த நான் பிராமினே கேட்க மாட்டான். ஐயோ அந்தளவு அவன் சீப்பாக மாற்றி வச்சிருப்பான் இவங்களுக்கு, வேற ஒன்றுமே கிடையாது. பிராமணன்ட்டு சின்னூண்டு காலில் முள்ளு போச்சுன்னா கூட ஐயோ அம்மாடியா பிராமணனை கொலை பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட சதி நடக்குதுன்னு பிராமின் சிஎம் இருக்கும்போதே கத்துவானுங்க. அப்படியே ரொம்ப மோசமான ரொம்ப ugly people there, ugly fellows there.
இவனும் அந்த மாதிரி இருப்பான். அதனால தான் நீ யாருமே கேட்காத தொட்டு தான் சரஸ்வதி தேவி ஏன்னு நான் கேட்பேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது பிறகு இயேசு பிரான் சந்தித்தார். நீ தான் எனக்கு சென்ட் பீட்டராக இருந்து நீ சம்பந்தராய் வந்தாய். அதனால் சம்பந்தர் தான் அழித்துவிட்டு இந்து சமயத்தை தூக்கி நிறுத்தியது சம்பந்தர் தான். சைவம் தழைக்க தழைத்தாண்டி ஞான சம்பந்தன் என்று வந்தாண்டி. அவர் நான் பிராமின் திராவிட சிஷ்யன்னு இவரே சொல்கிறார் ஆதிசங்கரரே. அதனால் அந்தணர் என்பது பிராமணர் இல்லை. இருந்தாலும் எவனோ சில நான் பிராமின்லே கூட சேர்ந்துன்னு அவரை யூதன் அப்படின்றதும் அவரை பிராமணர் தான் சாதிக்கிறதுலாம் அவங்களுக்கு என்ன சாதிக்க போகிறாங்கன்னு தெரியல. அது ஒரு முட்டாள்தனம் தான். அவன் என்ன பண்ணுறான், நான் பிராமினே கூட புகழ் வாய்ந்தவங்களாம் அவங்கள பிராமின் எங்காளுன்னு சொல்லி அவன் திருடுறான். இவங்க என்ன செய்கிறாங்க, புகழ் வாய்ந்த ஒரு நான் பிராமினியை அவர் பிராமின்னு அவன்கிட்ட தள்ளி விட்றானுங்க. இந்த மாதிரியே நிறைய முட்டாள்தனமான இதெல்லாம் செஞ்சு செஞ்சு ரொம்ப கஷ்டம் இது உள்ள நீந்தி வர்றதெல்லாம். அந்த அப்போ தான் அவர் காமிச்சார் சம்பந்தராக எப்படி நான் பிறந்து, நீ தான் அந்த அழிந்து விட்ட இந்து சமயம், கோயிலில் விளக்கேற்றது ஆள் கிடையாது, பெரிய பெரிய கோயில் புதர் மண்டி கிடக்குது, திருவாரூர் கோயில் குளத்துல தூர்வாரத்துக்கே அவ்வளோ எதிர்ப்பு இருக்குது, நமிநந்தி அடிகள்லாம் வந்தால் எவ்வளோ சஃபராக வராங்க, விளக்கேற்ற முடியல, எக்கச்சக்கமான தொல்லையில் இருந்து அதை தூக்கி நிறுத்தியதே நீ தான். அதனால் நீ ஏன் இயேசுபிரான் என்னிடம் உங்கள் என்னிடம் சொன்னது முருகப்பெருமான் வந்து மீண்டு வா, நீ செய்ய வேண்டிய பணி இருக்குதுன்னு சொன்னது. இயேசுபிரான் இதெல்லாம் காண்பித்து இதற்காக வருத்தப்பட வேண்டிய அவர்கள் தானே தவிர நீ இல்லைன்னு சொன்னார். அதுதான் அந்த இடத்துல குருநாதர். அப்போது என்னடா இதுன்னு சொல்லிட்டு இவ்வளோ பேர் சமாதானப்படுத்துகிறாங்க நம்மளை சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் நான் நார்மலுக்கு வந்த வந்துட்டு இந்த மூன்று மாத இதில் சரின்னு எல்லாத்தையும் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அது வரைக்கும் நான் டிவியே வச்சில்லை. அப்புறம் தான் சரி உலக செய்திகள் கொஞ்சம் தெரிந்து கொள்ளலாம், ஒரு டிவிலாம் வாங்கி கொடுங்க, செய்தியெல்லாம் பார்க்கலாம். நார்மல் வரணும்னா வேறு எப்படி பண்ண, தனியாக விட்டால் தியானத்தில் தான் இருப்பேன். அப்புறம் எல்லாம் வாங்கிலாம் கொடுத்தாங்க. அப்போ அம்மை சரஸ்வதி தேவி அந்த அன்று இரவு எனக்கு வந்து காண்பித்தார்கள். இதை போல் அவங்களுடைய சாபம் மூன்று கடலுக்கு கடலிலே உள்ள மூன்று மலைகளின் நடுவில் இறங்குவதை காண்பித்தார்கள். அப்போது அதுதான் அங்கே இந்தோனேஷியா, அப்போ இந்தோனேஷியாவில் அது இருக்கிறது. அப்போ நான் மறுநாள் நம்ம அன்பர்களோட கேட்டேன், கடலில் மலை இருக்கிற மாதிரி மூணு மலை இருக்குது, அது எந்த இடத்துல இருக்குதுன்னு கேட்டேன். தெரியல, நான் எல்லா கிராமத்து இளைஞர்கள் அவங்களுக்கு எப்படி பெரிய அளவில் தெரியும்.
ஆனால் அது வந்து இந்திய மிஷன். அதுக்கப்புறம் செய்தியில் பார்க்கும்போது அதே எனக்கு அம்மை காண்பித்த அதே மூன்று மாலைகள் கடல் அலை காண்பித்த அங்கே தான் இறங்கியிருக்கு. அப்போ சுனாமி வந்து மறுநாள் நடராபிஷேகத்துக்காக குருநாதரை காரில் கூப்பிட்டு வராங்க. இப்போ சுனாமி அலை மெரினால துல்லியமாக ரெண்டு மணி நேரம் முன்னாலேயே வந்து அந்த அந்த கணக்கு பார், காலக்கணக்கு துல்லியமாக வந்து குருநாதர் அந்த நடராபிஷேகத்துக்கு அந்த காரை தடுத்து நிறுத்தி திருப்பி அனுப்பிச்சு. அதுதான் அம்மை கேட்டது என்று கேட்டு. ஆனால் நானே அதனால் இந்த நாள் எனக்கு இவனுங்க பார்ப்பானுங்க, சுனாமி வந்தும் திருந்தாத பிராமணர்கள் போட்டாங்க. அப்பவும் நக்கல் கிண்டல்னா அந்த அளவுக்கு அவங்க அந்த கெடுதி ஊறி போயிடுச்சு அவங்களுக்கு. அந்த ஒரு ஈரமும் ஒரு ஒரு பக்தனுடைய அந்த மனக்குமுறல் எப்படி இருக்குது, அது இந்த மாதிரி ஹட் பண்ணிட்டாங்களே, அந்த மாதிரி எதுவுமே இல்லை சார் அவனுங்க கையில். பயங்கரமான ஒரு கடுமனத்து ஒரு கூட்டம் வந்து அதெல்லாம் பார்த்தேன் நான். அப்போது இது இதை சாக்கா வைத்து எனக்கு இன்னொன்று தெரிஞ்சது என்னன்னா, how deeply they are the Brahmin evils. அதுதான் எனக்கு அதுவும் தெரிஞ்சது, how deeply evil they are. ஓ, இந்த அளவுக்கு கெட்டு போயிடுறாங்க. அந்த இதில் இது சம்பந்தப்பட்ட பிராமணர்கள் கூட என்னடா இது இப்படி நடக்குது, நடராபிஷேகத்துக்கு எடுத்தோம் இதே மாதிரி வந்து கேட்குது. குருநாதர் சொல்கிறார் கடவுளுக்கு சிறிது கோபம் வந்து விட்டது, அதனால தான் சுனாமியோடு நின்னது, இல்லைன்னா பிரளயமே வந்துட்டு இருக்கணும்னு சொல்கிறார் அவர். அப்பவும் ஸ்டப்பன்னா அதே கெடுதியை அப்படியே தொடர்ந்து செய்கிறாங்கன்னா உண்மையிலே ரொம்ப பயங்கரம் சார். அதெல்லாம் ரொம்ப பயங்கரம். என்னோட நிலையில் இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் அதிர்ச்சியான விஷயம். எல்லாம் என்னடா இந்த மாதிரி இருக்கிறானுங்க, இந்த கடவுள் இறைவன் நான் இறங்கி அடித்து தள்ளி நிரூபித்து காட்டுது, நம்மள வந்து வில வெளுத்து போயிடுவோம் நம்ம. ஜுடாஸ் காமிச்சு கொடுத்தான் இயேசு பிரானன், அவரை சாட்டையில் அடிக்கிறத கண்ணால் பார்த்து போய் தூக்கு பண்ணி செத்து போகிறான். என்னடா நம்ம செஞ்ச தவறு, பெரிய இவ்வளோ பெரிய மகானை அடித்து இழுத்து போகிற அளவுக்கு அது ஒரு காரணமாயிடுச்சேன்னு இவ்வளோ விட தௌசண்ட் டைம்ஸ் பெட்டர் அவன் ஜுடாஸ் காட்டி கொடுத்தவன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த நம்ம இந்திய பிராமணர்களோட அவன் ஆயிரம் மடங்கு உயர்ந்தவன் அவன். ஏன்னா மனசாட்சி தாங்காமல் போய் தூக்கு பண்ணி செத்து தொங்கணும் அவன். இயேசு சாப்பிட்டு முன்னால் தான் செத்து தொங்கி காட்டினான். என் தவறால் இவ்வளோ பெரிய மகான், அது ஒரு சுத்த ரத்தம், அது ஏன் அடிக்கிறீர்கள் கே எதிர்த்து கேட்குறான் அவன். அவர் எப்போ ஏன் இப்படி நீங்கள் இப்படிலாம் பண்ணுவீங்க தெரிஞ்சால் நான் காமிச்சு கொடுக்க மாட்டேன்னு அவர் வந்து சித்திரவதை பண்ணணும், அவரை கொலை பண்ணணும்னு அவன் காமிச்சு கொடுக்கல. முட்டாள் அவன். முட்டாள்தனம் காமிச்சு கொடுத்துட்டு தன் முட்டாள்தனத்தை விளைவை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சு செத்து போனான் சார் அவன். அவனை போய் காட்டி கொடுத்தோம் காட்டி கொடுத்தோம் பய அவன் தௌசண்ட் டைம்ஸ் பெட்டர் அவன் இங்கே இந்த பிராமணர்களை விட.
உங்களால் நம்பவே முடியாது. இவ்வளோ பெரிய எவ்வளோ பேர் முருகப்பெருமான்லேருந்து சரஸ்வதி தேவியிலேருந்து இயேசுபிரான்லேருந்து அதுவும் நடராஜர் இன்வால்வ் பண்ண நடராஜருடைய இதுக்காக கேட்குறாங்க. அதிர்ச்சி அடைய நான் பிராமண கூட்டம் நம்ம பெருமாடா நம்ம இந்த மாதிரி பண்ணிட்டாங்களாடா நம்ம ஆளுங்கன்னு அதிர்ச்சியில் விதிர்கலங்கி உட்காரணும். அப்படியே சர்வ சாதாரணமாக அடிக்கிறான் சார். வெறும் கமெண்ட்லேயே எல்லாத்தையும் முடிச்சுன்னு போயிடலான்னு பார்க்குறான் சார். அவன் கமெண்ட்டை இஷ்டம் போதும், அவ்வளோதான். இது போய் சொல்ல இவருக்கு போய் முருகர் பேசுகிறாரா, முன்னெல்லாம் சுனாமி வரா, இதே மாதிரியே இருக்கும் இந்த கமெண்ட்ஸ் எல்லாம். பயங்கரமான ஒன்று. அவனை போய் கோயிலில் விட்டீங்க, வெளியிலேருந்து பேசிக்க அவங்க நாத்தியம் கூட பேசிக்கிட்டோம், என்ன பண்ணிக்கிட்டோம், கோயில் கருவறையில் நுழைஞ்சின்னு உட்காந்துன்னு பேசுகிறாங்க சார் அவனுங்க. அப்போ அதனால தான் திருமூலரை நான் அவ்வளோ பெரிய சல்யூட் அடிச்சேன் நான். எப்பா திருமூலர்னா திருமூலர் இவங்களை பற்றி நாலு வரி பொறுக்க கரெக்டாக சொன்னார். சத்தியமின்றி தனி விடயமின்றி பத்தியமின்றி பரன் உண்மையுமின்றி தெரியுதா? பித்தேரும் மூடன் பிராமணர் தான் சொல்றாரு. இவ்வளவு இவன் தான் பிராமணன், அவ்வளோதான், அது மேலே கிடையாது. அவன் ஏன்டா கரூரில் விட்றீங்கன்னு சொல்றார். கரூரில் விட்டா நாட்டில் வேந்தர்கள் அழியும், கொடிய வியாதி வரும், பஞ்சம் வரும்னா ரெண்டும் வந்து போச்சு. வேந்தர்கள் அழிஞ்சு போச்சு, கொடிய வியாதி வந்து போச்சு. இந்த பஞ்சத்துக்காக காத்துனுக்குறாங்க நம்ம ஆளுங்க. வரட்டும் வரட்டும், அது எப்படி வரும் பார்க்கலான்னு காத்துனுக்குறாங்க. அதை விட இன்றைய தினம் அது வேறு வழி கிடையாது. அவன் கர்ம பலன் பிரகாரம் அவஸ்தைப்படுவாங்க. நான் எனக்கு இன்றைய தினம் அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு மிகப்பெரிய ஒரு நாள் இன்றைய நாள் மார்கழி திருவாதிரை நடராஜர் அபிஷேகம் என்பது. இந்த நடராஜ பெருமானை பக்தி செய்தனால் அந்த சப் நீங்கள் சொல்லுங்கள், சப்போஸ் இவ்வளவு விளைவுகளும் இவ்வளோ கடவுளும் என்னை கை விட்டுருந்தா நான் என்ன ஆயிருப்பேன் பாரு. இவ்வளோ பேர் கை விட்டுருந்தா நான் என்ன ஆயிருப்பேன், ஒன்றுமே இல்லாத போயிட்டு இருப்பேன். அவங்க கக்கரிக்கிறதும் நான் மனம் வருந்தி நான் செத்து போகிறது மட்டும்தான் நடந்திருக்கும். எவ்வளோ பேர் தூக்கி நிறுத்தினாங்க பாரு. அது இன்றைக்கி உங்ககிட்ட அது பேசுகிறேன். இப்போவும் சொல்கிறேன், நான் அந்த ரெண்டுத்தையும் தெரிந்து கொண்டேன். கடவுள்கள் வந்து கடவுளை நம்புனவர் கைவிடப்படாருன்னாங்களே, கண்டிப்பாக கைவிடலை. இவ்வளோ பேரை தூக்கி நிறுத்தினவே தான் நான் என் உயிரோடு உட்காந்து உங்கள்கிட்ட பேசினேன். நம்பினோருக்கு நடராஜான்னு சொல்லுவாங்க, கைவிடலை. அதே நேரத்தில் அந்த விஷயம் தெரிஞ்சிடணும். பிராமன் ஈவில்ன்றது நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரணமான கெட்டவனும் கிடையாது. அவன் வஞ்சகம் பண்ணுறானோ, கன்னிங் பிராமின்ஸ், நரித்தனம், வஞ்சகம் ரொம்ப so deeply evil they are.
கடவுளே எதிர்க்க நின்று நீ செஞ்ச தப்புடானா கூட சரி கமெண்ட் அடித்து அது சரி கட்டுறதுக்கு தான் பார்ப்பானே தவிர திருத்திக்கிறதுக்கு பார்க்கவே மாட்டான். கமெண்ட் அடிச்சுக்கிடுவான். அதுக்கு அதுக்கு அப்படியே ஒரு குறுக்கில் நெடுக்கில் ஒரு வலை பின்னி அதுக்கு ஒரு சாஸ்திரம் சொல்லி, அதுக்கு ஒரு பொய் சாஸ்திரம் சொல்லி, பெரியவங்க நிறைய பொய் சாஸ்திரத்தை சேங்ஷன் பண்ணி வச்சுக்கிறாங்க. அதையெல்லாம் சொல்லி அது பிரகாரம் நான் செய்கிறது தப்பு இல்லைன்னு, அவ்வளோதான். அதனால் இது என்ன எனக்கு அது முக்கியமான நாளாக இருப்பதனால் நான் இதை பதிவு செய்ய விரும்பினேன். மீண்டும் ஏற்கனவே சுனாமி வந்து திருநாள் பிராமணர் சொல்லிட்டேன். இன்றைய தினம் எனக்கு இவையெல்லாம் மீண்டும் மனதிலே ஓடி இன்றைய நாள் அது ஆங்கில தேதி பிரகாரம் இருபத்தி ஆறாம் தேதி வருது, கிறிஸ்துமஸுக்கு மறுநாள். அப்படி கூட எடுத்துக்கொள்ளலாம். இயேசு பிரானின் கோபமும் அதில் சேர்ந்ததோடு தான் கிறிஸ்துமஸுக்கு மறுநாள் சரியாக விடிய காலையில் அந்த சுனாமி வந்து கேட்டது. எல்லாமே உண்மை. இவனுங்க பின்னால் போனீங்கன்னா எல்லாமே பொய். கடவுளே வந்து நான் தான் கடவுள் குமாரன் சொன்னார், அச்சானுங்க பாரு தூக்கி சிலுவையில் தொங்க விட்டு ஆணி அடிச்சு சிரிச்சின்னு பண்ணானுங்க பற்றியா, அவங்களே தான் இவனுங்க. இதுலையும் பார்த்துட்டேன் நான். இந்த அளவுக்கு இவ்வளோ கொடூரமானவனுங்க. எப்படி நீங்கள் தப்பிக்க போகிறீங்க எனக்கு தெரியாது. நான் அதனால தான் நிறைய பக்தி செய்யுங்கன்னு சொல்லிக்கினே இருக்கிறேன். அந்த பக்தி வந்து வீணாக வரதே இல்லை. அது வந்து வீணாக இருந்தால் நானும் வீணாக போயிருப்பேன். எப்படி தூக்குன்னு இருக்கிறாங்க பாரு ஒரு ஒருத்தவங்களை நான் கேட்கவே இல்லை. அந்த சரஸ்வதி ஏன்னு கேட்பேன்டா நான் சொன்னேன். அதெல்லாம் சும்மா நீங்கள் விடுங்க. அந்த ஆரிய கடவுள், அது வந்து திராவிட கடவுள், அதெல்லாம் இல்லை. திராவிடர் தான் சரஸ்வதி தேவி, எல்லாமே இந்திய கடவுள்கள் தான். அவங்க ஏதோ லாஜிக்கு வச்சு தான் சொல்கிறேனே, அவங்க குழப்பின குழப்பில் அவங்க நீங்கள் சிக்கலை விடுவிக்க போனால் அந்த சிக்கலை நீங்களே மாட்டிக்கின்னு நீங்களே ரெண்டு பொய் ஏற்றுக்கின்னு வந்துன்னே இருப்பீங்க. இப்போ பாரு, சரஸ்வதி தேவி ஆரிய கடவுள்னு ஏற்றுக்கினானுங்க பாரு, நம்ம ஆளு ஏற்றுக்கின்னு சரஸ்வதி தேவியை எதிரியாக மாற்றி என்னென்ன பண்ணுவானுங்க இப்போது. அதெல்லாம் இல்லவே இல்லை. பிராமணன் செஞ்ச அட்டுழியத்தை ஏன்னு கேட்குற ஒரு கடவுள் எப்போ ஆரிய கடவுளாக இருக்க முடியும், பிராமண கடவுளாக இருக்க முடியும்? அவங்க எழுதுனானு ச சரஸ்வதி ஆறு பூமிக்கு அடியில் மறைஞ்சு ஓடுதுன்னு சொல்லிட்டு இருக்கலாம். அதுக்கு அவனுக்கு எழுதிட்டு அவனுக்கு வேலையே இதே தான். இங்கே இருக்கிற உயர்ந்த விஷயத்தெல்லாம் பிடிங்குவானுங்க, பிடிங்க அதுக்கு சப்போர்ட்டிங்காக அவங்க அப்படியே சா வெண் சாம்பரம் வீசி அதை அவங்களுதாக்கிடுவானுங்க. பின்னால் வர முட்டாளுங்க அது அவங்களுதுன்னு சொல்லிட்டு நம்ம கடவுளையே இவனுங்க திட்டுவானுங்க, எதிர்ப்பானுங்க. அதனால் அதெல்லாம் இல்லை. அதே மாதிரி துர்க்கையை போய் என்னென்னமோ பண்ணின்னு இருக்கிறாங்க, அதெல்லாம் எதுவுமே இல்லை. துர்கா தேவி எல்லாம் எந்த கடவுளுமே ஆண்களது கிடையாது, நம்முடைய கடவுள் அவங்க.
நம்ம கடவுள் அவங்க கடவுள்னு சொல்ல முடியல. அப்புறம் இயேசு பிரானா நம்ம கடவுள், அப்புறம் இயேசு பிரான் எப்படி வந்து காத்து என்னை தூக்கி நிறுத்தினார் அப்போ? அதனால் அதெல்லாம் இல்லை. கடவுள்கள்னா கடவுள் தான், அவங்க நியாயம்னா நியாயம்தான். பிராமண அநியாயத்தை எல்லா கடவுளும் தெரிந்து வைத்திருக்கிறார்கள், அதுதான் உண்மை. அதை எனக்கு முழுவதுமாக நிரூபித்து காட்டிய நாள் இன்று. இந்த ஆருத்ரா தரிசனம் என்கின்ற மார்கழி திருவாதிரையினால் என்னால் மறக்கவே முடியாது. ஏனென்றால் இவ்வளவு விளையாட்டல் அந்த ஒரு ஒரு நிகழ்வை மையமாக வைத்து இவ்வளவு திருவிளையாடல்கள் நடந்து அன்னை சரஸ்வதி கே கேட்குறேன்னு சொல்லி கடலை கலக்கணும் வந்து கேட்டார். அப்புறம் தான் அத்திவரதர் வரலாறு சொல்லும்போது ஆஹா, அம்மை வந்து கே சரஸ்வதி தேவி தான் ஆறை கலக்கி கொண்டு வந்து அந்த யாகத்தை அழிக்கிறான்னு சொல்லிட்டு இருக்கிறது. அப்போது சரஸ்வதி கோபம் வந்தால் கடலை கலக்குவா, ஆற்றை கலக்குவார். அவ்வளோ பெரிய ஆற்றல் உள்ளவர் அவர். அங்கேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா பிராமணர் செஞ்ச யாகத்தை தான் அவங்க வந்து அழிச்சிருக்கிறாங்க, தவறா தவறு இது சொல்லிட்டு. அதனால் அது தனி. அது இந்த தமிழ் அறிஞர்களும் இந்த பிராமண தீமை விளக்குறவர்களும் கொஞ்சம் நிதானப்படணும். பட்டு அவன் பாணியிலேயே போய் நம்ம க கடவுள் எல்லாம் அவனுக்கு தார வார்த்தை கூப்பிட்டு அவன் கடவுள்னு சொல்லி இங்கேருந்து நான் அதை திட்டுறது, சமாந்தரை வந்து யூதன்றது பிராமணன்ட்டு சொல்லிட்டு அவங்களுக்கு தார வார்த்தை கொடுக்குறது. சம்பந்தர் பெருமை சாதாரண பெருமை அல்ல, இஷ்டத்துக்கு என்னென்ன ஓடுது. அவர் சம்பந்தர் கழுவேற்றியது எட்டாயிரம் பிராமணர்கள், எண்ணாயிரம் புலவர்னு சொல்கிறான். தமிழில் புலவர்கள், நீங்கள் சமஸ்கிருதத்தில் பண்டிதர்கள்னு பேர். எண்ணாயிரம் பிராமணர்களை கழுவேற்றியதுனால்தான் சா சைவம் வந்து தழைத்தது. அதை போய் தமிழ் சித்தர்களை கழுவேற்றினா யூதன்னு கண்ணம்னா நீ எங்கெங்கே மூளை என்னென்னலாம் லிங்க்கு கொடுக்குதோ அதையெல்லாம் பேசுவீங்களே. நான் அதனால தான் நான் இது எல்லாத்தையும் ஒதுக்கிட்டேன். நேரி நேரடியாக நாம் தெரிந்து கொள்கின்ற உண்மை மாத்திரம் தான் உண்மையாக இருக்க முடியும். இது எல்லாமே கரப்டட் ஆயிடுச்சு சொல்லிட்டு நான் அந்த மாதிரி போனால் குருவும் அதைத்தான் பாராட்டி அப்படி தான் வளர்த்தார். நேரடியாக நீ பெற்ற அனுபவங்களை வைத்து பேசு, அவ்வளோதான், புஸ்தகத்திலிருந்து பேசாதேன்ட்டார். இப்போ அனுபவங்கள்லேருந்து நான் இதை இவ்வளவும் சொல்லுகிறேன். ப்ரூவ்டு இன்றைக்கு நீங்கள் பாருங்கள், ஜனவரி இரு டிசம்பர் இருபத்தாறுன்னு ஆங்கில தேதியை மட்டும்தான் குறிப்பிட்டிருப்பாங்க. அந்த சுனாமி வந்த நாள் திருவாதிரை நடராஜருடைய தரிசன நாள். அங்கு சுவாமிகள் கட்டிய வெளிச்சி கோயிலில் அன்னைக்கு காலையில் தான் அபிஷேகம் பண்ணி அப்படியே தரிசனமும் பண்ணுவாங்க. இது விடிய காலையில் அபிஷேகம் விடிய விடிய இங்கேயும் பண்ணுறாங்கல்ல, ஒன்பது வரைக்கும் பண்ணாங்க இன்றைக்கும் கேள்விப்பட்டேன் சிதம்பரத்தில். அதுதான் உண்மை.
மறக்காதீர்கள் இன்றைய நாளை. நீங்கள் மறக்கிறீர்களோ இல்லையோ, நான் மறக்க மாட்டேன். இன்னொன்று சொல்கிறேன், பிராமணன் என்ன பண்ணுவோன்னா தொடர்ந்து லொடல் லெஃப்ட் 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 லெஃப்ட்டுன்னு அந்த பொய்யை சொல்லிக்கினே இருந்து உண்மையை நீ சொல்ல வர உண்மையை சொல்ல விடாமல் உன்னை எல்லா விதத்திலையும் தடுத்து அழுத்தி அதை அழிச்சு அந்த மாதிரியான கேம் வந்து இனிமேலாவது தமிழர்கள் நான் பிராமின்ஸ் பேச ஆரம்பிக்கும், சொல்ல ஆரம்பிக்கும். அவன் ஆயிரம் வாட்டி சொன்னானா நீங்கள் ஐநூறு வாட்டியாவது சொல்லு, இது மாதிரி நடந்தது, இந்த மாதிரி இருந்தது, தாசர் சுவாமிகளுக்கு இப்படி பிராமண தீமைக்கு இது மாதிரி இவ்வளோ பேர் ஆன்சர் பண்ணி இது பண்ணாங்க சொல்லுங்க. கொஞ்சம் சொல்லிக்கினே இருங்க. அவன் உன்னை பேசவே விட மாட்டான். அவனுடைய வேலையை உன்னை பேச விடாம வச்சு அவனுடைய பொய்யில் உடலுடன் கொட்டி அது அந்த ஒரு மாயத்தோற்றத்தை ஏற்படுத்துவான். அது எச்சரிக்கையாக இருங்கள். ரொம்ப தொழில்நுட்பம் உள்ளே போய் உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. இப்போ என்னுடைய விழியம் ஒன்றுன்னா சிவலிங்க வழிபாடு ஆண்குறி வழிபாடா அப்படின்னு போட்டு அது இல்லை, சித்தத்துடன் சிவலிங்கம் காட்டின்றதை வச்சுலாம் தெளிவாக ஒரு போடுறேன் யூடியூப்பில். அது வெறும் இரநூறு வியூஸ் வரைக்கும் வச்சு வச்சுக்கிறான். என்னை நான் முன்னாடியே சொல்லிட்டேன், என்னையா யூடியூப்பில் வச்சுக்கிறானுங்கன்னா நான் என்னென்ன சொல்ல வரேன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக அது கவுண்டர் ரெடி பண்ணி அதை ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் பரப்புறது. இந்த ட்ரிக்ஸ் பண்ணுறானுங்க முன்னாடியே சொன்னேன். அதே மாதிரி இந்த வீடியோ பாருங்கள், ஒரு இரநூறு வியூஸ் தான் போயிருக்கும். உடனே இன்னொரு சேனலில் இதே சிவலிங்க வழிபாடு ஆண்குறி வழிபாடு தான் அப்படின்னு சொல்கிற ஒரு வீடியத்தை தயார் பண்ணி அது பத்தே நாளில் பதினோராயிரம் வியூஸ் போயிருக்கு நேரவே இப்போ நடக்கும். இதுதான் அவன் பிராமணன் செய்வது. செம்ம கேம் ஆடினே தான் இருப்பான். ஆனாலும் நான் திரும்பவும் சொல்கிறேன், சோர்ந்து விடாதீர்கள். இப்போ பாரு, நான் எந்த கேம் ஆடினா எனக்கு சரஸ்வதி தேவிலேருந்து இவ்வளோ பேரும் தூக்கி நிறுத்தினாங்க. இன்றைக்கி நான் எனது வெற்றியை தான் சொல்லுகிறேன். தோல்வியை அடைஞ்சிட்டோம், கெடுத்துடணும்னு நினச்சாங்க பிராமணனுங்க. ஆனால் வெற்றியையும் சொன்னேன். அதே நேரத்தில் புதிய பாடம், அவங்க நாம் நினைக்கிறத விட பல ஆயிரம் மடங்கு ஆழமான கெட்டவர்கள் அவர்கள், கெடுதி உள்ளவர்கள்ன்றது அந்த ஒரு புதிய பாடத்தை நான் தெரிந்து கொண்டேன். அதனால் மார்கழி திருவாதிரை நாளான இன்று நடராஜருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கட்டும். எனது இந்த நிகழ்வை, திருவிளையாடல்களை நீங்கள் எடுத்து பிறகு சொல்லுவீர்களே ஆனால் அதில் சரஸ்வதி தேவியினுடைய மகிமை, ஈஸ்வரனுடைய மகிமை, முருகப்பெருமானுடைய மகிமை, இவை அனைத்துமே இருப்பதனால் இவர்களுடைய ஆசீர்வாதமும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும், கிடைக்கட்டும்.